அமுதா தன்னோட அம்மாட்ட, அம்மா எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, இன்றைக்கி ஒரு கதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டா. அதுக்கு அமுதாவோட அம்மா, என் செல்லத்துக்கு போர் அடிக்குதா, இதோ என் செல்லத்துக்காண்டி ஒரு குட்டி கதை சொல்கிறேன் அப்படின்னு கதை சொல்ல ஆரம்பித்தா. ஒரு ஊரில் மிக பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை. அந்த அரண்மனையில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா தூங்கி எந்திரிச்சதும் காலையில் ஃபஸ்ட்டாக எந்திரிச்சு போய் தன்னுடைய பால்கனியில் நின்று சூரியன் உதிக்கிற திசையை பார்த்து சூரியனை பார்க்குறது தான் வழக்கம். அப்படி காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டாக சூரியனை பார்த்தா தான் அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நமக்கு நல்ல நாளாக இருக்கும் அப்படின்னு அந்த ராஜா ரொம்ப நம்பினார். அதனால் வழக்கம் போல் எப்பயும் போல் எந்திரிச்சு தன்னுடைய பால்கனி நின்று சூரியனை பார்க்க போனார். அவர் கண்ணை மூடி நடந்து போகையில் அவரோட கால் வந்து இடறி விட்டுருச்சு. அதனால் அன்னைக்குன்னு பார்த்து அந்த தெரு வழியாக நடந்து போன ஒரு பிச்சைக்காரரோட முகத்தில் முதன் முதலாக முழிச்சார். இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது, இருந்திருந்து இந்த பிச்சைக்காரன் முகத்தில் இன்னைக்கு நான் முழிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே ராஜா அரண்மனையிலேருந்து கீழே இறங்கி வந்தார். ராஜா பால்கனியிலேருந்து வேகமாக இறங்கி வர்றப்போ அவர் வந்து ஒரு தூணில் தெரியாமல் அவரோட தலை இடித்து அவர் தலையில் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கோவப்பட்ட ராஜா, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த பிச்சைக்காரன் தான், அந்த பிச்சைக்காரனை இழுத்துட்டு வாங்க அப்படின்னு தன்னுடைய வீரர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அந்த பிச்சைக்காரனை வந்து தூக்கில் போடுங்க அப்படின்னு ஆணையை பிறப்பிச்சார். உடனே வீரர்கள்லாம் போய் அந்த பிச்சைக்காரனை இழுத்துட்டு வந்தாங்க. அந்த பிச்சைக்காரனை இழுத்துட்டு வரும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே வந்தார். மேலும் அந்த பிச்சைக்காரனை தூக்கு மேலே நிற்கிறப்பையும் அந்த பிச்சைக்காரனை சிரிச்சுக்கிட்டே நின்றார். அப்போது ராஜா சொன்னார், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உன்னை தூக்கில் போட போகிறோம், அப்பையும் கூட நீ சிரிச்சுக்கிட்டு தான் இருக்க, என்ன காரணம், நீ ஏன் சிரிக்கிற அப்படின்னு ரொம்ப கோபத்தோடு கேட்டார். அப்போது அந்த பிச்சை எடுக்கிறவர் சொன்னார், நீங்கள் என்னைய பார்த்ததுனால உங்களுக்கு தலையில் மட்டும்தான் அடிபட்டுருச்சு, ஆனால் நான் உங்களை பார்த்ததுனால என் உயிரே போக போகுது அப்படின்னு சொல்லி சிரித்தார். அரசரே, இப்போ சொல்லுங்கள், யாருக்கு இன்னைக்கு கெட்ட நாள், எனக்கா இல்லை உங்களுக்கா அப்படின்னு அரசரை பார்த்து அந்த பிச்சைக்காரர் கேட்டார். இப்படிப்பட்ட கேள்வியை கேட்டு அரசர் அந்த பிச்சைக்காரர் முன்னாடி தலை குனிஞ்சு நின்னார். தன்னுடைய தவறையும் உணர்ந்து அந்த பிச்சைக்காரர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நாம் நிதானமாக இருக்கணும், பதட்டப்படக்கூடாது. தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நாம் என்றைக்குமே இழக்கக்கூடாது. தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் என்றைக்குமே உன் வாழ்க்கை உன் கையில், சரியா செல்லம் என்று அம்மா சொன்னதும் அமுதா சரி அம்மா என்று தலையை அசைத்தாள்.